Hi friends, welcome to Velcheck channel. நம்மளோட வேல்செக் சேனலில் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ், டிஃப்ரெண்ட்டான ப்ரைஸ், இந்த ஆஃபர், அது மாதிரி நிறையா பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெல்லியில் ஒரு காஸ்ட் டு காஸ்ட். ஸோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரீட்டைல். ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா ஹோல்சேலையும் கொடுக்குறாங்க, ரீட்டைலும் கொடுக்குறாங்க. Fridge, L E D T V, A C, washing machine, இந்த மாதிரி ஏகப்பட்ட கிஃப்ட் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போ உள்ளே எப்படி இருக்குன்றத பார்க்க போகிறோம். சப்போஸ் நீங்கள் அங்கேருந்து டெல்லி வந்து வாங்க முடியாது, பட் என்ன ப்ரைஸு அப்படின்றத சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். கீழே அவங்க கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது பார்த்துங்க, ஜிண்டால் மெகா மார்ட் ஹோல்சேல்னு போட்டிருக்கு. Nine two triple five six two seven six three. என்ன பண்ணுறாங்க, இல்லை நீங்கள் எதுவும் டெல்லி வர டெல்லிக்கு வர வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இங்கே எடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா டெல்லியில் நம்ம ராமேஸ்வரம் டு கன்னி ஸ்ரீநகர் ரோட்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள குடோனுக்குள்ளே போகிறோம். ஃபுல்லாக பார்த்து எல்லா பிராண்டும் வச்சுருக்காங்க. எல்லா பிராண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஆர்பிலேருந்து ஒரு ten percent, twenty percent, twenty five percent அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அந்த ப்ரைஸ் தான் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபிலிப்ஸ் ஸ்பீக்கர் எடுத்துக்கிட்டிங்கன்னா only for ten thousand twelve thousand உள்ளது ஒரு two thousand two thousand five நமக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு தானே நம்ம ஏசி, அடுத்து ஏசி சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஏசியில் பார்த்தீங்கன்னா ஹூண்டா இன்வெர்டர் ஏசி ப்ளஸ் நிறைய இந்த பெல்ட்ரா, அது நிறைய பிராண்ட் இருக்குது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் ஹைன்வேர் மூன் வாட்டர் பியூரிஃபையர், இது பார்த்தீங்கன்னா மூன் போன் ஒரு பிராண்டு. பட் இங்கே டெல்லியில் நிறைய பிராண்டு. இது எங்கே எப்படி வருது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஜஸ்ட்டு அவங்க மேனுஃபேக்சரிங்லேருந்து டேரெக்டாக அவங்களுக்கு வராங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தரேன்றாங்க. மற்றபடி நம்ம ஷூஸ், சாக்ஸு அந்த ஐட்டம்ஸ் இருக்குது. ப்ளஸ் நம்ம பெட்ஷீட்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் கிஃப்ட் ஐட்டம்ஸ் நிறையாவே இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் இப்போ பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸு, டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸு இந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டரு நிறைய மாடல்ஸில் இருக்குது. அப்புறம் நம்ம ட்ரெண்ட்ஸில் வந்து இன்செக்ட் கில்லர் அந்த மாதிரி இது வச்சுருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஓவன் அண்டு மிக்சி, கென்ஸ்டார்லேயே நிறைய மிக்சி, அப்புறம் மைக்ரோ ஓவன்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரையர் பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா வந்து இது இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஏர் ஃப்ரையர் கிட்டத்தட்ட ஜெய்பான் ஒரு பிராண்டில் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் வாட்ஸ் அந்த இதில் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மிக்சி, ஜார்ஸு, ப்ளஸ் வந்து தவா, அதுக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நம்ம குட்டீஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய வெரைட்டிஸ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம பாடி மசாஜ் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ், அந்த ஒரு ஆப்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து இது மட்டும் இல்லை, நான் உள்ளே போக போகிறோம். பயங்கரமாக நிறைய பொருட்கள் உள்ளே இருக்குது. கிட்டத்தட்ட அயன் பாக்ஸஸ்ஸு, அதுக்கடுத்து குக்கர், குக்கர்லேயே பார்த்தீங்கன்னா இன்சைடு அந்த அவுட் சைடு குக்கர் அந்த மாதிரி இது. ப்ளஸ் நம்ம வந்து காஃபி அந்த ஹீட்டாக உள்ளதுக்கு உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ரிட்ஜு, இது பார்த்தீங்கன்னா washing machine top load, front load, இந்த மாதிரி நிறைய பிராண்டில் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா போஸு, சாம்சங், ஒனிடா, மோட்ரோலா, அதுக்கடுத்து மிட்சுபி, கெய்டான், இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதுக்கடுத்து இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க டெல்லியில் பார்த்தீங்கன்னா நாங்களே நாலு நாள் இருந்தோம், குளிர் தாங்க முடியல. பட் வாட்ரு சாரி எலக்ட்ரிக்கல் அந்த ஹீட்டர் ஹீட்டர் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரே ஒரு டைப் தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது ஏகப்பட்ட ஹீட்டரில் நிறைய டெக்னாலஜி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ ஆயில் ஹீட்டர்னு போட்டுருக்காங்க. பட் இந்த டெக்னாலஜி பற்றி தெரியல. பட் இது இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கொடைக்கானல் ஊட்டியில் உள்ளவங்க ஜஸ்ட்டு இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இதை வந்து ப்ரைஸிங் கேட்டு நீங்கள் விசாரித்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் கம்மி தான். இது எம்ஆர்பிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்டெக்ஸ் நம்மளாம் ரொம்ப ஃபேமஸ் டிவி அந்த ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. அதோட இன்டெக்ஸோட ஃபேன் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ஃபேனுக்கு மேலே இருக்குங்க. வேணுன்றவங்க தாராளமாக விசாரிச்சுக்கலாம். இன்டெக்ஸில் போல்ட்டுன்ற மாடல் இதுக்கு இன்டெக்ஸில் அந்த டவர் டைப் ஃபேன் இருக்குது. இது ஃபுல்லாகவே இன்டெக்ஸோட தான். அதுக்கடுத்து சானிடைசர், டாபரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் டாபர் ஃபேமஸ். அந்த டாபர் சானிடைசருமே வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா குடோனுக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். குடோன் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. டாபர் சானிடைசர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஹம்சாட் வாட்டர் ஜக்கு. வா, கொஞ்சம் இருட்டாக இருக்குது. கொஞ்சம் லைட் போட பார்ப்போம். ஓகே, லைட்டிங் ஆன் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து நம்மளோட எல்இடி டிவி இங்கே வச்சுருக்காங்க. எல்இடி டிவியில் பார்த்தீங்கன்னா தொஷிபா அண்டு ரெட்மி, எம்ஐ, அதுக்கடுத்து எம்ஐலே நிறைய வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எம்ஐயில்.
அதுக்கடுத்து இண்டக்ஷன் ஸ்டவ்வு, ஸ்டவ்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா மலை மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க பஸ். வேணுன்றவங்க தாராளமாக வந்து ஏதாச்சும் பல்காக பண்ணணும், உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும், நிறையா எடுக்கணும்னா தாராளமாக நேரில் வந்து பார்த்து நீங்கள் உங்களோட ப்ரைஸிங் செக் பண்ணி அதுக்கப்புறமே எடுத்துக்கலாம். ஒரு மிகப்பெரிய குடோனு இது. குடோனில் ஒன் ஆஃப் the part தான். இன்னொரு பெரிய குடோன் இருக்குது, அது நான் போகலை. பட் வேணுன்றவங்க தாராளமாக இதுலேயே கான்டாக்ட் நம்பர் ஃப்ரண்ட்டில் இருந்துச்சு, கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன். வேணுன்றவங்க தாராளமாக வந்து எடுத்துங்க. உண்மையிலேயே நீங்கள் நம்ம அந்த கோயம்புத்தூர் பெங்களூர் போடுறத விட இங்கே கண்டிப்பாக ரேட்டு கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்ஜிலையும் டிவிஸ்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்ஜியோட மாடல்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. எல்ஜி ப்ளஸ் அப்புறம் பேனசோனிக் இந்த இருக்குல்ல, பேனசோனிக் இருக்குது, எம்ஐ இருக்குது, மிட்சுபி வாஷிங் மிஷின் அந்த மாதிரிலாம் இருக்குது. வேண்டவங்க தாராளமாக வந்து ஒரு விசிட் அடிச்சுட்டு செம்மையான கம்மியான ப்ரைஸில் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி வித்தியாசமான தகவல்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.